ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனல்ல என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசி நேர்கள் அனைவருக்குமே ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி அன்று மகா சிவராத்திரி நடக்க இருக்கு. அது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன விதமான மாற்றங்கள் கிடைக்க போகுது, என்னென்ன விதமான நற்பலன்கள் எல்லாம் நீங்க பெற போறீங்க, அது மட்டும் இல்லாமல் ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதில் இருந்து விடுபட என்ன மாதிரி விஷயங்கள் நீங்கள் வந்து செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கிருஷ்ணரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கிருஷ்ணருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த சமயம் அந்த கிருஷ்ணரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டதெல்லாம் நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் நிச்சயமாக நடத்தி காட்டுவார். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயங்களை செய்து பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்ப்பதால சூரியன் வந்து தனுசு ராசியில இருக்காரு. பதினாலாம் தேதி அன்று மகர ராசிக்கு சென்றிருக்காரு. செவ்வாய் வந்து கடக ராசியில இருக்காரு. இருபத்தி ஒன்றாம் தேதி வந்து சிம்ம ராசிக்கு செல்ல போறாரு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம புதன் பகவான் வந்து தனுசு ராசியில இருக்காரு. ரிஷபத்துல வந்து குரு பகவான் சஞ்சரிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் கும்பத்தில் வந்து சனி பகவானும், மீனத்தில் ராகு பகவானும், கன்னியில் கேது பகவானும் சஞ்சரிக்கிறாங்க. மேலும் இந்த வாரத்தில் மற்ற கிரகங்களின் மாற்றங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வையாளர் ரிஷபராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த மகா சிவராத்திரிக்குள்ள என்னென்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். எதிர்ப்புகள் அனைத்தையுமே புத்திசாலித்தனத்தால் முறியடிக்கும் புதன் பகவான அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ராசி தான் மிதுன ராசி. மேலும் சூரிய பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு எட்டாவது இடத்துல அமர்றாரு. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றத்தை அவர் ஏற்படுத்தி கொடுப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, அரசாங்க பணியில் உங்களுக்கு தேவையான உதவிகள் மேலதிகாரிகள் கண்டிப்பாக செய்வாங்க. தனியார் துறை ஊழியர்களுக்கு முதலாளிகள் பாராட்டை பெறுவீர்கள். மேலும் சந்திர பகவானுடைய இடப்பெயர்ச்சிகள் கூட உங்களுடைய பொருளாதாரத்தை பொறுத்தவரையில் முன்னேற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
பந்தய போட்டிகள் ஆகியவற்றில் வெற்றி கிடைக்கும். செவ்வாய் பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு இரண்டு மற்றும் மூன்று ஆகிய இடத்துல அமர்றாரு. இதனால என்றோ வாங்கி போட்ட நிலம் இன்று நல்ல விலைக்கு போகும். இதனால ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க. குவாரி வைத்திருப்பவங்களுக்கு இது பொற்காலமாக நிச்சயமாக இருக்க போகுது. அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. மேலும் புதன் பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல அமர்றாரு. இதனால திருமண காரியங்கள் கைகூடி வரும். கசப்போடு பிரிந்த போன உறவுகள் இனிப்போடு திரும்ப வருவார்கள். மேலும் குரு பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாவது இடத்துல அமர்றாரு. இதனால் அரசாங்க வேலையோ தனியார் வேலையோ எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பணிகளை பார்த்து செய்யுங்க. தற்காலிக பணியிடை நீக்கம் ஏற்படக்கூடும். அப்படிங்கிறனால உங்களுடைய வேலை மற்றும் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையில் அதிகமாக நீங்கள் கவனத்தை செலுத்தணுங்க. மேலும் சுக்கிர பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு ஒன்பதாவது இடத்துல அமர்றாரு. இதனால் கசப்பை மறந்து கணவனும் மனைவியும் மகிழ்ச்சியோடு காணப்படுவாங்க. சனி பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு ஒன்பதாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் வாகனங்களை நிறுத்தும் போது பூட்டி விட்டு செல்லுங்க. பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எச்சரிக்கையாக நீங்கள் இருக்கணும். மேலும் ராகு பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு பத்தாவது இடத்துல அமர்றாரு. இதனால் எதிர்பாராத வகையில் பண வரவு கிடைக்கும். மேலும் கேது பகவான் நான்காம் வீட்டில் அமர்றாரு. இதனால் மனம் விட்டு பேசி கணவன் மனைவி இருவரும் பிரச்சனையை தீர்த்து சந்தோஷகரமாக காணப்படுவாங்க. அந்த அளவுக்கு தான் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் மிதுன ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிருகசீரிஷம் மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் வந்து சந்திரனும் செவ்வாயும் கூட்ட நிலை இருக்காங்க. சுகஸ்தானத்தில் கேது பகவான் இருக்காரு. களத்திரஸ்தானத்தில் புதன் பகவான் இருக்காரு. அஷ்டமஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்காரு. பாக்கியஸ்தானத்தில் சுக்கிர பகவானும் சனி பகவானும் இருக்காங்க. தொழில் ஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்காரு. அயன சயன போகஸ்தானத்தில் குரு பகவான் இருக்காரு. மேலும் கிரக மாற்றங்கள் என்ன தேதியில் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று செவ்வாய் பகவான் ராசிக்கு மாறியிருக்காரு. இதனால் உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எதையும் ஆராய்ந்து பார்த்த பிறகே அதை செய்ய முயற்சி எடுப்பீங்க. தொட்ட காரியத்தை அனைத்திலுமே வெற்றி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். பணவரத்து அப்படிங்கிறது கூடுதலாக கிடைக்கும். புதிய நபர்கள் கிடைப்பாங்க. அவர்களால் நிறைய விதமான ஆதாயங்கள் நிச்சயமாக கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் மிகவும் சிறப்பாக நடக்கும். பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். வியாபாரம் மற்றும் தொழிலை விரிவுபடுத்தும் பற்றிய திட்டங்களை செயல்படுத்துவீங்க. பயணங்கள் சாதகமான பலனை கொடுக்கும். மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். வேலை பற்றிய கவலை நீங்கும். நிர்வாகத்தின் ஆதரவு உங்களுக்கு அதிகமாக இந்த காலகட்டத்தில் பெற்றுக் கொடுக்கும். குடும்பத்தில் வாக்குவாதங்கள் உண்டாகக்கூடும். மேலும் வாழ்க்கை துணையும் குழந்தைகளிடமும் அனுசரித்து செல்வது இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
குடும்பத்திற்காக கூடுதலாக உழைக்க வேண்டிய நிலை வரும். பெண்களுக்கு எடுத்த காரியத்தை செய்து முடிக்க கால தாமதங்கள் ஏற்படும். திட்டமிட்டு செய்வதன் மூலமாக முன்னேற்றத்திற்கு உதவிகரமாக உங்களுக்கு கிடைக்கும். மேலும் மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்காலம் பற்றிய திட்டங்கள் மனதில் தோன்றிக்கொண்டே இருக்கும். கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்துவது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரமாக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஷ்ணு சகஸ்ர நாமத்தை பாராயணம் செய்து வெங்கடாஜலபதியை வணங்கி வர உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் தீரும், மன கஷ்டங்களும் தீரும். ஸோ நம்பிக்கையோடு இந்த விஷயத்தை மிதுன ராசி அன்பர்கள் பரிகாரமாக செய்து பாருங்க. நல்ல பலன் வெங்கடாஜலபதி கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாரு. அதே போல் மிருக சீரிசம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தெய்வீக சிந்தனை மூலமாக மனதில் அமைதி அப்படிங்கிறது கிடைக்கும். ஆடை ஆபரணங்கள், நல்ல உணவு, எதிர்பாராத தனவரவு ஆகியவை ஏற்பட போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. கௌரவ பட்டங்கள், பதவிகள் தேடி வரும். உயர் அதாவது அரசு உயர் அதிகாரிகள் ஆதரவால் பதவி உயர்வுகளை எதிர்பார்க்கலாங்க. புதிய நண்பர்களால் நன்மை ஏற்படும். மாணவர்கள் கவனமாக படி பாடங்களை படிப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ஆசிரியர்கள் ஆலோசனைப்படி ஆழ்ந்து படித்தால் அதிக மதிப்பெண்களை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். இன்னும் சிலருக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடமாற்றங்கள், கடன் கொடுத்தவர்களின் கெடுபிடி, சகோதரர் விரோதம், அரசு வகை தொல்லை ஆகியவை ஏற்படும். எனவே துன்பம் வரும்போது துவளாமல் தைரியத்தோடு வாழ்க்கையில முன்னேற முயற்சி எடுங்க. அதே போல திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாய் வழி உறவுகளால் உதவி தவறாமல் கிடைக்கும். உறவுகளின் வருகையால் மன மகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க. விருந்தினர்களோடு சினிமா போன்ற கேளிக்கை ஈடுபாட்டால் செலவுகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இன்னும் சிலருக்கு காரிய தடைகள், கால தாமதங்கள் ஏற்படும். உயர் அதிகாரிகளால் பாராட்டப்பட்டு பதவி உயர்வின் மூலமாக பண பலன்களை நீங்கள் கண்டிப்பாக அடைவீங்க. வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கையோடு இருந்தால் விபத்துகளை தவிர்த்து கொள்ளலாம். அதனால பார்த்து கவனமாக, அதாவது வாகனங்களை இயக்கும் போது ரொம்ப கவனமாக இருங்க. வீட்டில் சுப காரியங்கள் அனைத்தும் சிறப்புற வெற்றிகரமாக நடக்கும். புதிய நபர்கள் சேர்க்கை உண்டாகும். தொழில் தொழிலில் லாபம் ஆதி அதிகமாக கிடைக்கும். மேலும் தாய் மூலமாக நன்மைகள் கிடைக்கும். நீங்கள் எப்பொழுதும் பண விஷயமான சிந்தனையோடையே காணப்படுவீங்க. மேலும் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மகிழ்ச்சியாக நீங்கள் இருப்பீங்க. பல வகையில் நிறைய விதமான மாற்றங்கள் கிடைக்கும். பகைகளை வெல்லும் திறன் அதிகரிக்கும். நல்ல கௌரவத்தை அடைவீங்க. வியாபாரம் நிமித்தமாக தொலைதூர பயணங்கள் மூலமாக நன்மைகள் ஏற்படும். இன்னும் சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்கள் காணப்படும் காணப்போறீங்க. மேலும் எதிர்பாராத தனவரவு கிடைக்கும். சுற்றத்தார் மூலமாக பண உதவிகள் தக்க சமயத்தில் கேட்காமலே கிடைக்கும். தொழிலில் விஸ்தரிப்பு நடவடிக்கை மூலமாக வருமானம் வாய்ப்புகள் அதிகரிக்கும். கோபத்தை குறைத்தால் குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்படாது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் தந்தை வழி உறவுகளால் தேவையற்ற தொல்லைகள் ஏற்படக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்குமே இந்த மகா சிவராத்திரி வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் எல்லாம் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்திருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் அளிக்கக்கூடிய வகையில் தான் இருந்திருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கிருஷ்ணரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கிருஷ்ணருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.